என் அன்பான பிள்ளாய், நான் இப்போது உன்னுடன் பேச விரும்புகிறேன். நீ எங்கே இருந்தாலும், எந்த நிலையில் இருந்தாலும், இந்த வார்த்தைகள் உனக்காகவே. உன் கண்களில் நான் கண்ணீரை பார்க்கிறேன். உன் இதயத்தில் உள்ள சுமையை நான் உணர்கிறேன். உன் இரவுகளில் உள்ள தனிமையை நான் அறிவேன். ஆனால் இன்று, இந்த நொடியில், நான் உன்னிடம் கேட்க விரும்புகிறேன், நீ உன் நம்பிக்கையை இழந்துவிட்டாயா? என் அன்பே, நான் உன்னிடம் சில கேள்விகள் கேட்கிறேன். நேர்மையாக எனக்கு பதில் சொல். உன் வலிகளை நான் புரிந்து கொள்கிறேனா? நீ காலையில் எழும்போது இன்னொரு நாள் எப்படி கடப்பது என்று நினைக்கிறாயா? உன் பிரார்த்தனைகள் பதிலில்லாமல் போனதாக உணர்கிறாயா? நீ அழுது கொண்டே, தேவனே, நீர் கேட்கிறீரா என்று கேட்டிருக்கிறாயா? மற்றவர்களின் வெற்றியை பார்த்து உன் இதயம் வலிக்கிறதா? ஏன் எனக்கு மட்டும் இல்லை என்று நினைத்திருக்கிறாயா? உன் குடும்பத்தில் சண்டைகள், நோய்கள், நிதி பிரச்சனைகள், அவை உன்னை நசுக்குகின்றனவா? என் பிள்ளாய், இந்த கேள்விகளுக்கு நீ ஆம் என்று சொன்னாலும் நான் உன்னை நேசிக்கிறேன். காத்திரு, இன்னும் போகாதே. நான் உனக்கு ஏதோ முக்கியமான விஷயம் சொல்ல வேண்டும். உன் வலி உண்மையானது, ஆனால் என் வாக்குத்தத்தம் இன்னும் உண்மையானது. நீ தோற்றுவிட்டாய் என்று நினைக்கிறாயா? இல்லை, நான் இன்னும் உன்னோடு இருக்கிறேன். என் அன்பான பிள்ளாய், இப்போது நான் உன் இதயத்துடன் பேச விரும்புகிறேன். உன் கண்ணீர் வீணாகவில்லை. உன் ஒவ்வொரு கண்ணீரையும் நான் பாட்டிலில் சேகரிக்கிறேன். உன் இரவு நேர ஓலங்களை நான் கேட்கிறேன். உன் இதயம் உடைந்த சத்தம் பரலோகத்தில் எதிரொலிக்கிறது. நீ தனியாக இல்லை, ஒருபோதும் தனியாக இருந்ததில்லை. உன் காத்திருப்பு முடியும். நீ எவ்வளவு காலம் என்று கேட்கிறாய். நான் சொல்கிறேன், சரியான நேரத்தில். விதை நிலத்தில் புதைந்திருக்கும்போது அது இறந்துவிட்டதாக நினைக்கிறாய். ஆனால் நான் அதை முளைக்க வைக்கிறேன். உன் ஆசீர்வாதமும் அப்படித்தான் வருகிறது. உன் தோல்வி முடிவல்ல. நீ விழுந்துவிட்டாய் என்று நினைக்கிறாயா? நான் உன்னை எழுப்புவதற்காகவே காத்திருக்கிறேன். பேதுரு என்னை மூன்று முறை மறுதலித்தான். ஆனால் நான் அவனை திருச்சபையின் அஸ்திபாரமாக்கினேன். உன் தோல்வி உன் முடிவு அல்ல, அது உன் புதிய ஆரம்பம். உன் பிரச்சனை உன்னை விட பெரியதல்ல. உன் கடன்கள் மலை போல தெரிகிறதா? நான் மலைகளை அசைக்கிறவர். உன் நோய் குணமாகாமல் இருக்கிறதா? நான் அற்புதங்களை நடத்துகிறவர். உன் உறவுகள் உடைந்து விட்டதா? நான் மறு உருவாக்கம் செய்கிறவர். நான் உன் பிரச்சனையை விட பெரியவர். என் பிள்ளாய், இப்போது நீ ஒரு முக்கியமான தேர்வு செய்ய வேண்டும். உன் சூழ்நிலையை பார்த்து பயப்படுவாயா அல்லது என்னை பார்த்து நம்பிக்கை கொள்வாயா? நான் உனக்கு ஒரு ரகசியத்தைச் சொல்கிறேன்.
என் அன்பே, நம்பிக்கை என்பது உணர்வு அல்ல, அது ஒரு முடிவு. நம்பிக்கை என்பது காது காணாமல் நம்புவது. நீ இருளில் இருக்கும்போது வெளிச்சம் வரும் என்று நம்புவது. புரியாமல் நம்புவது. ஏன் என்ற கேள்விக்கு பதில் தெரியாமல் இருந்தாலும் தேவன் நல்லவர் என்று சொல்வது. பார்க்காமல் நடப்பது. அடுத்த அடி எங்கே வைக்க வேண்டும் என்று தெரியாவிட்டாலும் முன்னேறுவது. நான் உனக்கு என்ன செய்ய முடியும்? உன் இதயத்தில் உள்ள பாரத்தை என்னிடம் கொடு, நான் உனக்கு அமைதியைத் தருகிறேன். உன் கோபத்தை என்னிடம் கொடு, நான் உனக்கு மன்னிப்பைத் தருகிறேன். உன் பயத்தை என்னிடம் கொடு, நான் உனக்கு தைரியத்தை தருகிறேன். உன் சோர்வை என்னிடம் கொடு, நான் உனக்கு புதுப்பலத்தை தருகிறேன். நீ இதை நினைவில் கொள், நான் உன்னை விட்டுவிடவில்லை. நீ என்னை விட்டுச் சென்றாலும் நான் உன்னை தேடி வருகிறேன். நான் உன் உன் எதிர்காலத்தை அறிவேன். உனக்கு தெரியாவிட்டாலும் நான் உன் நாட்களை திட்டமிட்டிருக்கிறேன். நான் உன்னை நேசிக்கிறேன். நீ என்ன செய்தாலும் எங்கே சென்றாலும் என் அன்பு மாறாது. என் அன்பான பிள்ளாய், நீ கேட்கிறாயா? இது உன் வாழ்வின் முக்கியமான நொடி. இந்த நிமிடத்தில் நீ என்ன தேர்வு செய்கிறாய்? பழைய வலிகளை பிடித்துக் கொண்டிருப்பாயா அல்லது புதிய நம்பிக்கையை ஏற்றுக்கொள்வாயா? கேள். என் பிள்ளாய், இப்போது நீ என்ன செய்ய வேண்டும்? ஒன்று, என்னிடம் வா, அப்படியே வா. உன் குற்றங்களுடன் வா, உன் தோல்விகளுடன் வா, உன் உடைந்த இதயத்துடன் வா. நான் உன்னை சுத்தம் செய்கிறேன், நான் உன்னை குணமாக்குகிறேன், நான் உன்னை மறு உருவாக்கம் செய்கிறேன். இரண்டு, என் வார்த்தையை நம்பு. உன் சூழ்நிலை ஒரு கதையைச் சொல்கிறது, ஆனால் என் வசனம் மற்றொரு கதையைச் சொல்கிறது. உன் சூழ்நிலை சொல்கிறது, நீ தோற்றுவிட்டாய். என் வசனம் சொல்கிறது, நீ வெற்றியாளன். உன் சூழ்நிலை சொல்கிறது, இது முடியாது. என் வசனம் சொல்கிறது, எல்லாம் கூடும். எதை நம்புவாய்? நீ என் வார்த்தையை தேர்வு செய். மூன்று, காத்திரு. ஆனால் நம்பிக்கையுடன் காத்திருப்பது என்பது செயலற்று இருப்பது அல்ல, அது நம்பிக்கையுடன் தயாராக இருப்பது. விதையை தூவு, உன் பிரயத்தனத்தை செய். வானத்தைப் பார், என் ஆசீர்வாதத்தை எதிர்பார். அறுவடையை நம்பு, நான் உனக்கு கொடுப்பேன். நான்கு, மற்றவர்களுக்கும் நம்பிக்கை கொடு. உன் கதையை மறை, உன் சாட்சியை பகிர். இயேசு என்னை காப்பாற்றினார் என்று சொல். என் வாழ்வில் அற்புதங்கள் நடந்தன என்று சொல். நம்பிக்கையை இழக்காதே என்று மற்றவர்களுக்குச் சொல்.
ஐந்து. ஒவ்வொரு நாளும் என்னை தேடு. காலையில் எழும்போது முதல் வேலை என்னிடம் பேசு. இரவில் படுக்கும்போது கடைசி வேலை என்னிடம் நன்றி சொல். பிரார்த்தனை, என்னிடம் பேசு. வேதம், நான் உன்னிடம் பேசட்டும். ஆராதனை, என்னை மகிமைப்படுத்து. நீ இவற்றைச் செய்யும்போது உன் நம்பிக்கை வளரும், உன் இதயம் மாறும், உன் வாழ்வு புதுப்பிக்கப்படும். என் அன்பான பிள்ளாய், இன்று இந்த நிமிடத்தில் நான் உன்னிடம் ஒரு வாக்குத்தத்தம் கொடுக்கிறேன். நீ தனியாக இருக்க மாட்டாய். நான் உன்னுடன் இருக்கிறேன், காலையிலும் மதியத்திலும் இரவிலும். உன் போராட்டம் முடியும். உன் இருள் வெளிச்சமாக மாறும். உன் வலி மகிழ்ச்சியாக மாறும். உன் கதை அழகாக இருக்கும். நான் உன் வாழ்வை ஒரு அற்புதமான சாட்சியமாக்குகிறேன். இப்போது நீ என்ன செய்ய வேண்டும்? உன் கண்களை மூடு. உன் இதயத்தில் என்னை உணர். உன் கைகளை உயர்த்து என் அன்பை ஏற்றுக்கொள். உன் வாயைத் திற. இயேசுவே, நான் உம்மை நம்புகிறேன் என்று சொல். நான் உன்னை ஆசீர்வதிக்கிறேன். நான் உன்னை பலப்படுத்துகிறேன். நான் உன்னை நேசிக்கிறேன். நம்பிக்கையை இழக்காதே என் பிள்ளாய், ஏனென்றால் நான் உன்னுடன் இருக்கிறேன். ஆமேன். உங்கள் நம்பிக்கையை வெளிப்படுத்துங்கள். கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் ஆமேன் என்று டைப் செய்யுங்கள். இந்த செய்தி உங்கள் இதயத்தை தொட்டதா? இயேசு உங்களுடன் பேசினாரா? உங்கள் நம்பிக்கை புதுப்பிக்கப்பட்டதா? அப்படியானால் ஆமேன் என்று கமெண்ட் செய்யுங்கள். ஷேர் செய்து மற்றவர்களுக்கும் நம்பிக்கை கொடுங்கள்.